அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் 100 ஆண்டுகள் இளமையோடு வாழ உதவும் நத்தைசூரி விதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நத்தைசூரி விதை நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த நத்தைசூரி ஒரு காயகல்ப மூலிகையாகும். நத்தைசூரி விதையை தொடர்ந்து உண்டு வந்தால் உடல் இறுகும், உடல் வலிமை பெறும், நெடுநாட்கள் வாழலாம் என்றும் நோய்கள் எதுவும் அணுகாது என்றும் சித்த பெருமக்கள் கூறுகிறார்கள். இந்த நத்தைசூரி மூலிகைக்கு சாபம் என்பது கிடையாது. நத்தைசூரி விதை உண்பதற்கும் பத்தியம் கிடையாது. பொதுவாக பலவிதமான காயகல்ப மூலிகைகள் உள்ளது. நாமும் பலவிதமான காயகல்ப மூலிகைகளை பற்றி பார்த்துள்ளோம். ஆனால் அந்த மூலிகைகள் பல நபர்களுக்கு கிடைக்காமல் கூட இருக்கலாம். அப்படி அரிய மூலிகைகள் பல நபர்களுக்கு கிடைத்தாலும் அவர்களால் பத்தியம் இருக்க முடியாது. ஆனால் இந்த நத்தைசூரி விதை எளிதில் கிடைக்கக்கூடியது. விலையும் குறைவுதான், பத்தியமும் குறைவுதான். இந்த நத்தைசூரி விதையை 2 மண்டலம் உண்டு வந்தால் உடல் பலம் பெறும், உடல் இறுகும், உடலை நோய்கள் எதுவும் தாக்காது. நத்தைசூரி விதையை லேசாக வறுத்து பொடி செய்து நீரில் கொதிக்க வைத்தோ அல்லது பாலில் கொதிக்க வைத்தோ உண்ணலாம். அந்தி சந்தி என இரு வேளை உண்ண வேண்டும். அதாவது காலை மாலை என இரு வேளை 3 கிராம் அளவு நத்தைசூரி பொடி எடுத்து பாலில் கொதிக்க வைத்தோ அல்லது நீரில் கொதிக்க வைத்தோ உண்ணலாம். உடல் வலிமையோடும் இளமையோடும் 100 ஆண்டுகள் வாழலாம். நன்றி, வணக்கம்.